பிக் பாஸ் நடிகைக்கு டைபாய்டு, அச்சச்சோ பாவம், கொட்டி தீர்த்த மலையால வந்த பிரச்சனை. பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 போல தெலுங்கிலும் பிக் பாஸ் சீசன் 9 போயிட்டு இருக்கு. ரெண்டையுமே கம்பேர் பண்ணா தெலுங்குல சுவாரஸ்யமும் சில பல ஆஹா ஓஹோ மொமெண்ட்கெல்லாம் போயிட்டு இருக்கிறதால தெலுங்கு தெரிந்த அண்ட் ஓரளவுக்கு தெலுங்கு புரிஞ்சுப்பேன்பா என கூறும் ரசிகர்கள் பலரும் தெலுங்கு பிக் பாஸ பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது தெலுங்கு பிக் பாஸ்ல வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் போன சின்ன திரை நடிகை ஆயிஷா இப்ப அவங்க டைபாய்டு காய்ச்சலால பாதிக்கப்பட்டதால ரசிகர்கள் ரொம்பவே கவலையில ஆழ்ந்திருக்காங்க. பொன்மகள் வந்தால் சீரியல் மூலம் பிரபலமான ஆயிஷா பொன்மகள் வந்தால் சீரியல் இயக்குனருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால அதுல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான மாயா சீரியல்ல ரெட்டை வேடத்துல நடிச்சு அசத்தி இருந்தாங்க. அதுக்கப்புறம் சத்யா அப்படின்ற சீரியல்லையும் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருந்தாங்க. இவங்க இப்போ பிக் பாஸ் தெலுங்கு சீசன் 9ல வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் களமிறங்கியிருந்தாங்க. இதுல என்ன விசேஷம்னா இவங்களை வாழ்த்தி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள களமிறக்கியது யாரு அப்படின்னா நடிகரும் தமிழ் பிக் பாஸ தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்கிறவருமான விஜய் சேதுபதி தாங்க. ஆயிஷா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பெரிய பேசும் பொருளா மாறிட்டாங்க. இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதோ ரசிகர்கள் மனதுல நீங்காத இடம் பிடிச்ச போட்டியாளராகவும் மாறிட்டாங்க. அப்படி ஃபேமஸ் ஆகுறதுக்கு காரணம் அவங்க பேச்சு, அவங்க நடவடிக்கைகள், சமயத்துல அவங்க எடுக்கிற முடிவுகள் தான். இருந்தாலும் மற்றொரு காரணமா பார்க்கப்பட்டது அவங்க சேலையை கட்டிக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுல உலா வந்ததும் தான். இவங்களை பலருக்கும் பிடிச்சு போயிடுச்சு. இவங்களுக்காகவே தெலுங்கு பிக் பாஸ பாக்குற தமிழ்நாட்டு ரசிகர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. இப்படி இருக்கையில ரசிகர்கள் மனதுல இடியை இறக்குற மாதிரி தகவல் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது கடந்த சில தினங்களாகவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சோர்வா காணப்பட்டாங்க ஆயிஷா. அவங்களுக்கு சாதாரண காய்ச்சல் தான், சரியாயிடும் என நினைச்சாங்க ரசிகர்கள். ஆனா சோதித்து பார்த்ததுல ஆயிஷா அவங்களுக்கு டைபாய்டு காய்ச்சல் இருப்பது தெளிவா தெரிஞ்சிருக்கு. இது தொடர்பாக டாக்டரே அவங்க கிட்ட சொல்லும் போது மனசு ரொம்ப உடைஞ்சு போயிட்டாராம். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது இணையத்துல வேகமா பரவிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆயிஷா ஏற்கனவே வீட்டுல சக போட்டியாளரிடம் எனக்கு வாழ்க்கையில எதுவுமே ரொம்ப ஈஸியா கிடைச்சதில்ல, எல்லாமே நான் போராடி போராடி தான் வாங்கியிருக்கேன். பல நேரங்கள்ல அவையெல்லாம் எனக்கு ரெண்டாவது வாய்ப்புல தான் கிடைச்சிருக்கு. இன்னும் சில டைம்ல செகண்ட் சான்ஸ்லயும் கிடைக்காமலே போயிருக்கு அப்படின்னு ஆயிஷா சொல்லும் போது ரொம்பவே உடைஞ்சு போய் அழுதுருக்காங்க. இந்த நிலையில ரசிகர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, தற்போது ஆயிஷா டைபாய்டு காய்ச்சல்ல இருக்கிறதால ஆயிஷா தொடர்ந்து ஆட்டத்துல இருப்பாங்களா இல்லையா, ஆட்டத்துல இருந்து வெளியேறி ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை எடுத்துட்டு வருவாங்களா, இந்த மாதிரி கவலையை கலந்த மாதிரியான கேள்விகளை ரசிகர்கள் வச்சிருக்காங்க. இன்னும் பல ரசிகர்கள் இதுல இருந்து மீண்டு வாங்க ஆயிஷா அப்படின்னு ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க.